தங்க பிள்ளையே, சந்தோஷமான செய்தியோடு உன் ஆண் தெய்வம் ஒன்று உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியினை இன்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். என் அன்பு பிள்ளையே, இந்த நேரம் உனக்கான நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஆண் தெய்வம் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காக அவர்கள் உனக்கு இந்த விஷயத்தை, இந்த செய்தியினை தர வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் உனக்கு இருக்கும் போதே வேறு யாருவர் உனக்கு இந்த சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருப்பது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியினை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, நல்ல செய்தினா என்ன, இவர்கள் உனக்கு என்ன தர வந்திருக்கிறார்கள் என்பதையும் நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் எடுத்து சொல்கிறேன் என்றால் காரணமில்லாமல் என் பிள்ளைக்கு எப்போது மனதளவில் சில மனிதருடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? எப்போதுமே மனதளவில் லட்ச ஊழல்கள், திருட்டு எல்லாமே இதையெல்லாம் செய்வதை கூட இழிவாக எண்ணாத இந்த சமூகம் ஆடு மாடு மேய்ப்பவனையும் பனை ஏறுதல் தொழில்களை செய்பவனையும் கூலி வேலை கொத்தனார் வேலை என்று உழைப்பவனையும் இழிவாக பார்ப்பதுதான் என்று இருக்கின்றவர்களின் மனநோய். உழைத்து உண்டவர்களை பார்த்து கேலி செய்கின்ற உலகம் அல்லவா? மற்றவர்களை எய்து பிழைப்புகளை பாராட்டுகிறது. இவர்களுடைய நீ உனக்கான மரியாதையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, கருப்பன் சொல்ல வந்த செய்திக்கும் இதற்கும் எதுவும் சம்பந்தம் இருக்கிறதா என்று யோசிக்கின்றாயா? நிச்சயமாக இருக்கின்றது. உன் வாழ்க்கை எப்படி இருக்கின்றதோ அதை பற்றி மாற்றி உனக்கான நல்ல செய்தியோடு தான் இந்த ஆண் தெய்வம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்போதும் ஒரு சில விஷயங்களை துறந்துதான் ஆக வேண்டும். அதுதான் கடந்த காலம், வேறு எதுவும் கிடையாது. நடந்து முடிந்த விஷயத்தை நாம் கடந்து வந்து விட்டோமானால் நிச்சயமாக எப்போதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்போதும் உனக்கு பொறுப்புகள் வருகின்றதோ அப்போதுதான் இந்த வாழ்க்கையின் பொழுதுபோக்குகள் எல்லாம் மறந்துவிடும். நீ நன்றாக யோசித்து பார். என் பிள்ளையே, அடிக்கடி கையில் கைபேசியை வைத்து நோண்டி கொண்டிருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் பொறுப்பு இருந்தால், வாழ்க்கையின் மீது பயம் இருந்தால் அதை வைத்துவிட்டு ஓடத் தொடங்கி விடுவார்கள். இதுதான் உண்மை. வேலை இல்லாதவனும் வாழ்க்கையின் மீது பொறுப்புகள் இல்லாதவனும் தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருப்பான்.
முதலாளியிடம் எப்போதுமே நாம் கவனமாக இருக்க வேண்டும். முதலாளிகள் ஏழையிடம் திருடும்போது அது வணிகமாக மாறிவிடுகின்றது. ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு ஏழையினாலும் முதலாளியை சுரண்ட முடியாது. அரங்கேற்றும் போது அது வாரியாக மாறிவிடும். ஏழை மக்கள் இதை எதிர்பார்த்து போராடினால் அது வன்முறையாக மாறிவிடும் அல்லவா? எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் இந்த ஏழைகளின் மீது உழைப்புகளின் மீதும் தான் எதிர்மறையாக திரும்புகின்றதோ தவிர ஒருபோதும் இவர்களுக்கு நல்லது நடந்துவது கிடையாது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் இவர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களுக்குமே என் பிள்ளை உழைப்பவர்களுக்கும் நல்ல வழியில் செல்பவர்களுக்கும் எதிராக இருக்கும். இதையெல்லாம் கண்ட ஒரு ஆண் தெய்வமானது உனக்கு நீதி பெற்று கொடுக்க வேண்டும் என்று, இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்த வேண்டும் என்று இப்போது முடிவு செய்திருக்கின்றது. இப்போது உன் முன்னால் நிற்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பன் நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எது கொடுக்க வேண்டும் என்று இப்போது நினைக்கின்றனோ அதையெல்லாம் எந்த நேரத்திலும் மன உறுதியோடு உனக்கு தந்து கொண்டிருப்பேன் என்பதையும் மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிச்சயமாக வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் போதுதான் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன கொடுக்கின்றது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய் அல்லவா? ஒரு ஆண் தெய்வம் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் மருந்தாக உனக்கான சந்தோஷ செய்தியினை கொண்டு நிற்கின்றது. அப்படியென்றால் உன் வாழ்க்கை எந்த அளவிற்கு அவர் ஆராய்ந்து பார்த்திருப்பார் என்பதையும் புரிந்து கொள். என் குழந்தையே, வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு என் பிள்ளை எதிர்ப்புகள் எல்லாம் காணாமல் போய்விடும் என்று இந்த கருப்பன் எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? எளிமையாக வாழ ஆசைப்பட வேண்டும். என் தங்க பிள்ளையே, மற்றவர்களை பார்த்து அது வேண்டும் இது வேண்டும் என்று ஒரு நாளும் நாம் எப்போதும் ஆசைப்படக்கூடாது. அப்படி ஆசைப்பட்டாலும் நமக்கு நிச்சயமாக நடக்கப் போவது கிடையாது என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றதல்லவா? ஆசைகளை படுவது தவறு கிடையாது. ஆனால் அது நடக்காது என்று நீ நினைக்கின்ற உன்னுடைய எதிர்மறை எண்ணம்தான் உனக்குள் எதையும் கொண்டு வந்து கொடுக்காமல் விட்டு விடுகின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயம் வேண்டுமானாலும் எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றாலும் அத்தனையும் மனதில் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் நீ எதிர்கொள்ள வேண்டும். அப்படி நீ எதிர்கொண்டால் மட்டும்தான் அது உனக்கு உறுதியானதாக கிடைக்கும். உன்னுடைய தவறுகளை உன்னிடத்தில் சொல்பவர்களை ஒருபோதும் இழந்து விடாதே. அவர்கள் நீ மற்றவரிடத்தில் தலைகுனிய கூடாது என்று எண்ணுபவர்கள் என்பதை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, இங்கே நீ செய்யும் தவறு செய்யும் போது அதை கூட சரி என்று சொல்லி உன்னை நடுதெருவில் இழுத்து விடுகின்றார்கள். இங்குதான் இருக்கிறேன், நீ செய்கின்ற தவறுகளை எல்லாம் சரி என்று சொல்லிவிடாமல் தவறை தவறு என்று உனக்கு எடுத்து சொல்லி உன்னை நல்வழிப்படுத்தி திருத்தி வருகின்றவனுக்கும் இங்குதான் இருக்கின்றான். இதில் நீ யாரை தேர்ந்தெடுப்பாய் தெரியுமா? நீ செய்கின்ற தவறை சரி சரி என்று சொல்லி உன்னை தூண்டி விடுபவனை தான் நீ தேர்ந்தெடுத்து வைத்திருப்பாய். நீ செய்வது தவறுதான் என்று எடுத்து சொல்கின்றவரை இதுதான் உண்மையும் கூட. நல்லது செய்கின்றவர்களை அருகில் விடாமல் தீயது செய்கின்றவர்களை எப்போதும் தோள் மேல் கை போட்டு உன்னை அழைத்து செல்வதுதானே உன்னுடைய வேலையாக இருந்தது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ காணும் போதுதான் உனக்கு பல பிரச்சனைகள் வரத் தொடங்கியது. உண்மைதானே? உனக்கு பிரச்சனைகளை எல்லாம் நீ மட்டும்தான் காரணம் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக வெளியே செல்ல வேண்டும். உன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்க வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக என் பிள்ளை இருக்கின்ற அத்தனை தீமைகளையும் கரைந்து களைந்து உனக்கு நல்லது நடக்கிறது என்பதை சொல்ல வந்திருக்கின்ற அந்த ஆண் தெய்வம் யார் தெரியுமா? என் குழந்தையே, உன் குலதெய்வம் கருப்பண்ணசாமி. என்னை தாண்டி ஒருவர் உனக்கு நல்ல செய்தியினை கொண்டு வந்து அவரை நாம் சர்வசாதாரணமாக நினைத்து விட முடியாதல்லவா? நிச்சயமாக இன்று உனக்கான நல்ல செய்தியை கொண்டு வந்து நிற்பது நிச்சயமாக அந்த ஆண் தெய்வம் இந்த முருகபெருமானின் ஆசியோடு எண்ணங்களும் குணங்களும் என்னவென்று தெரியும். அவர் தீங்கு செய்கின்ற பிள்ளைகளை ஏறெடுத்து பார்க்க மாட்டார். அதே நேரத்தில் ஒரு சிறுதுளி அளவு கூட நல்ல விஷயத்தை நீ ஒருவருக்கு செய்துவிட்டாயானால் உன்னை தலைக்கு மேல் தூக்கி வைத்து கொண்டாடுவார். மனமகிழ்ச்சி அடைந்து நீ வேண்டிய வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுத்து விடுவார். என் தங்க பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி தேடி வருகின்ற நேரம் இந்த தெய்வம் அந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருப்பதை என் பிள்ளை உன்னால் உணர முடியவில்லையா? நீ எதிர்பார்க்கின்ற பல விஷயங்களும் நிச்சயமாக பல நல்ல தீர்வுகள் இவர்கள் மூலம் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்பதையும் நீ மறந்து விடாதே. என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல விஷயம் என்று இவை எல்லாவற்றையும் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ சிந்தித்து பார்த்தாயானால் நிச்சயமாக இனி உன்னை சுற்றி சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரிபட்டு வருமா வராதா என்பது போன்ற ஒரு உணர்வுகளை எடுத்து வைக்கும். என் அன்பு பிள்ளையே, கந்தனுடைய அருள் உனக்கு கிடைத்ததோடு மட்டுமல்லாமல் என் குழந்தையே, எத்தனையோ நல்ல விஷயங்கள் உன் குடும்பத்தில் நடக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, என்ன நடந்தாலும் கடைசியில் நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை மாறாது என்று நீ எண்ணிய உன்னுடைய இந்த எண்ணத்திற்கு தான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். கந்தன் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் பல அற்புதங்களையும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றார். உன் வீட்டில் பல மாற்றங்கள் தெரிய தொடங்கிவிட்டது. உன்னுடைய வீட்டில் பல சந்தோஷங்கள் நிச்சயமாக என் பிள்ளையே உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் அல்லவா? என்னவென்று எதிர்கொண்டு என் பிள்ளை நீ இப்போது நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இப்போது இந்த முருகபெருமான் உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிவிடலாம் அல்லவா? இனிமேல் உன்னோடு இந்த கந்தன் இருக்கும் போது உனக்கு உன்னை சூழ்ந்து வருகின்ற சில இன்னல்கள் உன்னை விட்டு சற்றென்று விலகிவிடும். அவர் கொண்டு வந்த சந்தோஷமான செய்தி உன் இல்லத்தில் சுபமங்கள நிகழ்வு நிச்சயமாக ஒன்று நடக்கப் போகின்றது. உன் இல்லத்தில் இருந்த ஒருவருக்கு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை இருந்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அவருக்கு அந்த பிரச்சனையில் இருந்து நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து வைத்திருக்கின்ற என் குழந்தை நீ நிச்சயமாக உனக்கு இந்த கந்தனின் அருளால் என்ன நடக்கப் போகிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள முடியும். கண் முன்னால் நிற்கின்ற இந்த கருப்பன் நானும் அந்த கந்தனோடு சேர்ந்து உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி விடுவோம் என்பதை நீ மறந்து விடாதே. எதுவுமே சர்வசாதாரணமாக நடக்கவில்லை. எந்த விஷயமுமே அவ்வளவு எளிதில் உன் வாழ்க்கையில் நடந்துவிடவில்லை. அத்தனைக்கும் பின்னால் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சிகள் இருக்கத்தான் செய்கின்றது. அத்தனைக்கும் பின்னால் இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட அதிசயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. என்ன வேண்டுமென்று என் குழந்தை நீ கண்ணீர் வடித்தாயோ அதையெல்லாம் நிரந்தரமாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் உனக்கென இந்த கந்தன் நீ என்ன வேண்டினாயோ அது அப்படியே உன் வாழ்க்கையாக மாறிவிடும். நீ திரும்பி கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல சோதனைகளை தூக்கி சுமக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கே உனக்கான மன மகிழ்ச்சியையும் உனக்கே உனக்கான சந்தோஷமும் உன்னை தேடி வருகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த செய்தியை நீ தெரிந்து கொண்ட பிறகாவது நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் கவனமாகவும் தெளிவாகவும் இருந்துவிட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கான வெற்றியை அது கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. கந்தனின் அருளோடு உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ இந்த கந்தனின் அருள் நம்மை நிறைந்திருந்தது, நம்மை வாழ சொல்கின்றது என்பதையும் புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் சொல்ல நினைத்ததை சொல்லிவிட்டேன். இந்த ஆண் தெய்வம், அதாவது அந்த கந்த பெருமான் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தாமல் இருக்கின்றது சொல்ல மாட்டார். அதனால் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களுக்குமான சரியான பதிலை நிறைவாக உனக்கு பெற்று கொடுப்பார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி ஒரு ஆண் தெய்வம் வருகிறார்கள் அப்படி என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதையும் நீ தெளிவாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் நீ இழந்தாயோ அதையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்கவும் சொல்லிக் கொண்டிருந்தாய் அல்லவா? எதற்கும் கலங்காமல் நீ தைரியமாக இரு. அந்த கந்தனே வந்துவிட்ட பிறகு இனி உனக்கு என்ன கவலை? இந்த கருப்பன் நான் இருக்கும் போதும் இனி உனக்கு வாழ்க்கையில் என்ன சிந்தனைகள்? நம்பிக்கையோடு இருந்தால் என் பிள்ளைக்கு எப்போதும் நல்லது நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என்றென்றைக்கும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.